Karthigai deepam October 7க்கான ப்ரோமோல என்ன நடக்குதுன்னா, கார்த்திக் அபிராமிக்கு கால் பண்ணி தீபா கிடச்சிட்டாங்கம்மான்னு சொல்ல அதை கேட்டு அபிராமி சந்தோஷப்படுறாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே வாசல்ல வந்து தீபாவை welcome பண்ணுறதுக்காக நிற்கிறாங்க. தீபாவை பார்த்ததும் அபிராமி அப்புறமா தீபாவோட அப்பா அம்மா எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அபிராமி தீபாவை கட்டி பிடிச்சி உள்ளவாமான்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. தீபா அபிராமி கிட்ட, அத்தை எனக்கு ஐஸ்வர்யா அக்கா கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும், நான் பேசிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யாவை பார்க்குறாங்க. இவ என்ன கேட்க போறான்னு தெரியலேன்னு ஐஸ்வர்யா பயந்துட்டே போகிறாங்க. ஐஸ்வர்யா அங்கேருந்து போனதுக்கு அப்புறமா கார்த்திக் அபிராமி கிட்ட, என்னை மன்னிச்சிருங்கம்மா, வந்திருக்கிறது தீபா கிடையாது கீதா தான் சொல்ல அதை கேட்டு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. என்ன கார்த்திக் சொல்ற, வந்திருக்கிறது கீதாவா? கீதா தலைவலின்னு சொல்லிட்டு மீனாட்சி ரூம்ல தானே ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கிறான்னு அபிராமி கேட்க, இல்லம்மா கீதா அங்க இல்ல, இப்ப தீபாவா வந்திருக்கிறது தான் கீதான்னு சொல்ல, எதுக்குப்பா அந்த குழப்பம்னு அபிராமி கேக்குறாங்க. இல்லம்மா, தீபா விஷயத்துல அண்ணி ஏதோ தப்பு பண்ணிருப்பாங்களோன்னு எனக்கு சந்தேகமா இருக்குது, அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த நாடகம்னு கார்த்திக் சொல்ல, ஐஸ்வர்யா கீதாவை தீபான்னு நினச்சிட்டே எல்லா உண்மையும் சொல்றாங்க. சாரி தீபா, ஏதோ புத்தி கெட்டு போய் உன்னை மலையில இருந்து கீழே தள்ளி விட்டுட்டேன், என்னை மன்னிச்சிருன்னு சொல்றத வீடியோ காலில் தீபா எல்லாருக்குமே போட்டு காட்டுறாங்க. அதை கேட்ட வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே ஷாக்காக இந்த எபிசோட் ப்ரோமோ முடியுது.